அத்தியாயம் 6. நீங்களா? எதுக்கு மறுபடியும் ஊருக்குள்ளே வந்தீங்க? ஏதோ உங்கள் அதிர்ஷ்டம், இந்த ஊரை விட்டு உங்களால் வெளியே போக முடியுது. அதை பயன்படுத்திக்கிட்டு ஊர் போய் சேர வழியை பாருங்க. தேவையில்லாமல் இங்கே உங்கள் உயிரை விட்டுறாதீங்க என்றார் ஒருவர் கோகுல் பத்மா இருவரையும் பார்த்து. ஏமா, நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு இந்த ஊரை விட்டு வெளியே போகணும்னு ஆசையே இல்லையா என்றான் கோகுல். ஏன் இல்லாமல்? இந்த ஊரை காலி பண்ண ஒரு விடிவு காலம் வராதான்னு நாங்கள் ஏங்காத ஏக்கம் இல்லை. எப்போ என்ன நடக்கும்னு நிச்சயம் இல்லாத இந்த ஊரில் நிம்மதி இல்லாமல் வாழ்கிறத விட ஏதோ ஒரு ஊரில் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் எங்கள் யாருக்கும் விடிவு காலம் பிறக்காது. எங்கள் யாராலையும் இந்த ஊரை விட்டு போக முடியாது. இங்கேயே கடந்து சாகணும்னு எங்கள் தலைவிதி என்று லேசாக விசும்பியவாறு தன் வீட்டை நோக்கி பயணப்பட்டார் அந்த பெண்மணி. இங்கே என்ன நடக்குதுன்னு நம்ம நிச்சயம் கண்டுபிடிச்சே ஆகணும் கோகுல். பாவம் இவங்க எல்லாரும். இந்த ஊரை ஆட்டி படைக்கிற சக்தி எதுவாக இருந்தாலும் அதுக்கிட்ட இருந்து இந்த கிராமத்தை நம்ம காப்பாற்றியே ஆகணும். என்ன சொல்கிற? நீயே சொல்லிட்ட, இனி பண்ணாமல் இருப்பேன்னா என்ன? நீ எப்பவும் இதே மாதிரி இந்த மாமா கிட்ட நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்டா செல்லம். ஏய், இந்த கொஞ்சிற வேலையெல்லாம் அங்கே வச்சுக்காத. அப்போ மிஞ்சிற வேலையை வச்சுக்கவா என்று கோகுல் பத்மாவை சீண்டி கொண்டிருக்க அது பிடிக்காதது போல் காட்டிக்கொள்ள மிகவும் சிரமப்பட்டாள் பெண்ணவள். இவர்கள் இங்கே கொஞ்சி கொண்டிருக்க நீரின் சலசலப்பு சத்தத்திற்கு நடுவே ஆற்றுக்குள் இருந்து எழுந்து அதன் மேற்பரப்பில் நடந்து வந்த அந்த தண்ணீர் உருவம் ஆற்றங்கரை ஒட்டிய மரத்தின் உச்சிக்கு ஒரே தாவாக தாவியது. அங்கிருந்து தொலைவில் இருக்கும் வீடுகளை பார்த்த அதன் கண்களுக்கு அன்பை பரிமாறிக்கொண்டிருந்த காதல் ஜோடி இருவரும் தெரிந்தனர். இருவரையும் பார்த்த அந்த ஜந்துவிற்கு கோபம் அதிகரிக்க தன் கோபத்தை எல்லாம் ஒன்று திரட்டி ஊளையிட்டது. அதன் சத்தத்தில் பயந்து போன பத்மா கோகுலை கட்டிக்கொள்ள அவன் உடலிலும் ஏதோ ஒரு மாற்றம். பயம் விலகிய பின்னரும் அவள் அவனை விட்டு விலக மறுத்தாள். ஒருவேளை அவள் விலக முயற்சித்தாலும் அதை அனுமதிக்கும் நிலையில் இல்லை கோகுல். கோபம் தலைக்கேறி அவர்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்த அந்த உருவம் மரத்தில் மேலிருந்தே தண்ணீராய் மாறி மரக்கிளைகளில் வடிந்து வந்து தரையில் படர்ந்து இருவரையும் நோக்கி வந்தது. இப்ப இந்த நிமிஷம் அந்த பூமி நின்னுட்டா கூட எனக்கு சந்தோஷம்தான் என்றான் கோகுல். நினப்பு தான் பிழப்பா கெடுக்குமா? நாம் இங்கே வந்ததுலேருந்து எதுவும் சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசிக்குது என்றாள் பத்மா. அச்சோ, என் செல்லத்துக்கு பசிக்குதாமே, நான் என்ன பண்ணுவேன்? ஆ, என்கிட்ட பிரெட் ஜாம் இருக்குது, இப்போதைக்கு இதை சாப்பிடு, என்ன ஓகேவா? தண்ணி என்று கேட்டாள் பத்மா. தண்ணி என்று கோகுல் தேட அவர்கள் இருவரையும் நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த நீர் உருவம் சட்டென்று சிறு குட்டை போல் அவர்களுக்கு சிறிது தொலைவில் தேங்கியது. இதோ இங்கே நிறைய தண்ணி இருக்க, இதை சாப்பிட்டுட்டு இந்த தண்ணியை குடி என்று தேங்கியிருந்த குட்டையை காண்பித்தான் அவன். விபரீதம் புரியாமல் அவன் பேசிவிட பதறி போய் எழுந்தார் ராமாயி பாட்டி. ஐயா, ஆசையை பாரு, நீ வேணும்னா அந்த தண்ணியை குடி என்று சொல்லி முகத்தை சொல்லித்தாள் அவள்.
சாப்பிட்டு முடிச்சிட்டியா? சரி வா போலாம் என்றான் கோகுல். எங்க? ஆத்தங்கரைக்கு. ஆத்தங்கரைக்கா? இன்னைக்கு நாள் முழுக்க அங்கே தானே இருந்தோம். இப்போ இந்த ராத்திரி நேரத்தில் எதுக்கு அங்கெல்லாம் என்றாள் பத்மா. ஒவ்வொரு ராத்திரியும் தானே அந்த இடத்துல ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது. இந்த ஊரில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நாம் நம்மளோட முக்கால்வாசி நேரம் ஆத்தங்கரையில் தான் இருக்கணும். உங்களுக்குள்ளே இவ்வளோ தைரியமா? எனக்கு இத்தனை நாளாக இது தெரியாமல் போச்சே கோகுல். உனக்கு தெரியாமல் இன்னும் எனக்குள்ளே நிறைய விஷயம் இருக்க தான் செய்யுது. அது உனக்கு தான் புரியவே மாட்டேங்குது. கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு வரீங்களா? நான் முன்னாடி போகிறேன் என்று கூறிவிட்டு நடந்தாள் பத்மா. ஏ இருடி, நானும் வரேன் என்று அவள் பின்னே நடக்க முற்பட்டவன் கவனிக்காமல் சேற்றுக்குள் காலை விட, இது வேற ஒன்று என்று புலம்பிவிட்டு தேங்கி கிடந்த அந்த குட்டை தண்ணீரில் கால் கழுவ சென்றான். வேண்டாம் ராசா, அதுக்குள்ள காலை வைக்காதே, அது பெரிய பிரச்சனை ஆகிடும், சொன்னா கேளு என்று இருந்த இடத்திலிருந்தே புலம்பினார் ராமாயி பாட்டி. அது எதுவும் இவனுக்கு கேட்காத காரணத்தினால் அந்த நீரினுள் காலை வைக்க பார்த்தான். சரியாக அந்த கணத்தில் நில்லு என்று ஒரு குரல் கேட்க நின்றான் கோகுல். உனக்கு என்ன பைத்தியமா? இல்லை உனக்கு என்ன பைத்தியமான்னு கேட்டேன். உனக்கு நீயே ஆபத்தை தேடிக்கிற? நீ இப்படி இருக்க, அங்கே எங்கள் அம்மாவை பாரு, அவங்களுக்கான ஆபத்தை தேடி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இங்கே பார், நல்லா கேட்டுக்கோ. நீயும் எங்கள் அம்மாவும் ஒன்றா ஒத்துமையாக இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லது, ஞாபகத்தில் வச்சுக்க. இன்னொன்னையும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. எப்பவும் எதுக்காகவும் தேங்கி கிடக்கிற அந்த தண்ணியில் காலை வச்சிடாத. அது நல்ல தண்ணி கிடையாது, அது உனக்கு ஆபத்து, பெரிய ஆபத்து என்றாள் ஒரு சிறுபெண். பாப்பா, யாரு பாப்பா நீ? நீயும் இந்த ஊரில் தான் இருக்கியா? இப்போ ஏதோ சொன்னியே, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் பாப்பா? நீ இந்த ஊருக்கு எதுக்கு வந்த? இந்த ஊருக்கு நல்லது பண்ண வந்தியா, இல்லை என்னை பற்றி ஆராய்ச்சி பண்ண வந்தியா? போ, போய் எங்கள் அம்மா கூட இரு என்று பத்மா போன திசையை கை காட்டினாள் அந்த சிறுபெண். அவன் அத்திசையை பார்த்துவிட்டு திரும்ப அவன் முன் நின்றிருந்த அந்த பெண் மாயமாகி விட்டிருந்தாள். பாப்பா, பாப்பா, எங்கம்மா போன என்று அவன் அவளை தேடிக்கொண்டிருக்க பத்மா ஆ என்று அலறும் சத்தம் கேட்டது. பத்மா, பத்மா, என்னாச்சடி உனக்கு என்றவாறு பதறி அடித்து கொண்டே கோகுலோட தண்ணீரில் தொலைத்து விட்டிருந்த அவர்களின் திருமண புகைப்படம் கிழிந்து அவளுடைய புகைப்படம் மட்டும் தனித்து கிடப்பதைக் கண்டு தாங்க முடியாமல் அழ ஆரம்பித்தாள். வெறும் போட்டோவில் பிரிஞ்சதுக்கே இப்படி அலறியே, நிஜத்தில் நாம பிரிஞ்சதுக்கு எப்படியெல்லாம் அழுதுருப்ப? இனி நீயே சொன்னாலும் உன்னை விட்டு எப்பவும் பிரிய மாட்டேன் பத்மா என்று தனக்குள் நினைத்தவன் அழுது கொண்டிருந்தவளை தன்னோடு சேர்த்து அணைத்தான். கோகுலை எச்சரிக்கை செய்த அந்த சிறு பெண் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருக்க அவள் முன்பு வந்து நின்றது அந்த நீர் உருவம்.
அதனை துச்சமாக மதித்தவள், என்ன என்ன பயமுறுத்த வந்தியா? இல்லை என்னை கொல்ல வந்தியா? உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. உன்னால் என்னை கொல்லவும் முடியாது, பயமுறுத்தவும் முடியாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படி உன்னோட அசிங்கமான முகத்தை எனக்கு காட்டிட்டு நிற்கிற? அந்த உருவம் அவளை கொலை வெறியுடன் பார்க்க, நீங்கள் ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் சேர்த்து உங்களுக்கு முடிவு காலம் வந்துடுச்சு. எங்கள் அம்மாவும் அவங்க புருஷனும் வந்துட்டாங்க. எங்களோட அம்மையப்பன் வந்துட்டாங்க. உங்ககிட்ட இருந்து எங்களை காப்பாற்ற வந்துட்டாங்க. உங்களை எதிர்க்கிற சக்தி எனக்கு இருந்தும் கூட எதுவும் பண்ண முடியலையேன்னு நான் வருத்தப்படாத நாளே இல்லை. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. எங்கள் அம்மா அவங்க புருஷனோட இருக்கிறது அவங்களுக்கு பாதி பலம். நான் அவங்களுக்கு துணையாக இருக்கிறது மீதி பலம். அவங்களுக்கு நடந்த அத்தனையும் புரிய வச்சு அவங்க கையாலே உங்கள் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டுறேன். அந்த உருவம் அந்த பெண்ணை தொட முயற்சிக்க அந்த பெண்ணின் மீதிருந்து வந்த ஏதோ ஒரு சக்தியால் தாக்கப்பட்டு நீர் துகள்களாய் மாறி சிதறியது. சிதறிய நீர்த்துளிகளிலிருந்து மீண்டும் உருவம் பெற்ற அந்த நீர் உருவம் இயலாமையால் உண்டான அதீத கோபத்துடன் ஆற்றங்கரைக்கு வந்தது. அங்கே பத்மாவும் கோகுலும் அணைத்த வண்ணம் இருக்க அந்த பெண்ணின் மீதான கோபத்தை இவர்கள் இருவரின் மீதும் காட்ட நினைத்து அவர்களை நெருங்கியது. எதேச்சையாக பத்மா அந்த உருவம் நின்று கொண்டிருந்த திசையை பார்த்து திரும்பும் நேரத்தில் அவளுக்கும் அந்த உருவத்துக்கும் இடையே மெல்லிய திரை போல் ஏதோ ஒன்று உருவானது. அந்த திரையை மீறி அந்த உருவத்தால் பத்மாவை தொடக்கூட முடியவில்லை என்றால் பத்மாவால் அந்த திரையையோ அதன் பின்னால் வந்து கொண்டிருக்கும் அந்த நீர் உருவத்தையோ உணரக்கூட முடியவில்லை. அவள் திரும்பிய அந்த திசையில் வெறும் இருள் மட்டுமே அவளுக்கு தென்பட்டது. விடமாட்டேன்டா, உன்னை எங்க அம்மாவோட புருஷனை தொட விடமாட்டேன். நீ அவனை தொட்டா என்னெல்லாம் நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி நடக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று தனக்கு தானே பேசிக்கொண்டாள் அந்த சிறுபெண். கோபத்தில் ஆற்றோடு கலந்து போனது அந்த உருவம். கோகுல், இப்ப ஆத்துக்குள்ள ஏதோ போற மாதிரி சத்தம் கேட்டுச்சே, உங்களுக்கு எதுவும் கேட்டுச்சா? இல்லையே பத்மா, எனக்கு எதுவும் கேட்கலையே என்று நிமிர்ந்தவன் அந்த ஆற்றங்கரையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். ஆற்று நீரின் படுகை வரை சென்றவன் அதன் அருகே நின்றுவிட எப்படியேனும் அவனை ஸ்பரிசித்து விட வேண்டும் என்னும் எண்ணத்தில் அந்த ஆற்று நீர் அலைபோல் எழும்பி அவன் அருகே வந்தது. தியானத்தில் ஆழ்ந்திருந்த அந்த சிறு பெண் அதிர்ச்சியில் கண்களை திறக்க ஆற்று நீர் அவனை தொடும் வேளையில் சரியாக அவனை பின்னோக்கி இழுத்தாள் பத்மா. அம்மா, நீங்க சரியான நேரத்துல சரியான காரியத்தை பண்ணியிருக்கீங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் அவனுக்கோ, அவன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கோ, நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் இந்த கிராமத்துக்கோ என்னைக்கும் எந்த பிரச்சனையும் வராது என்று கூறிவிட்டு மீண்டும் தியானத்தில் ஆழ்ந்தாள் அந்த சிறுமி. அத்தியாயம் 7. நேற்று ராத்திரி பௌர்ணமி. இன்னைக்கு மட்டும் அம்மாவை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டா போதும். அடுத்த ஒரு மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இன்னைக்கு ராத்திரி கண்டிப்பாக அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ண நினைப்பாங்க. அதுக்கு வசதியாக அம்மாவும் அவங்க புருஷனை கூட்டிட்டு வசதியாக அங்கே போய் உட்காந்துருக்காங்களே என்று குமைந்தாள் அந்த சிறுமி. நள்ளிரவு 11 மணி ஆகியது. ஆற்றங்கரையை ஒட்டிய மரத்தடியில் சாய்ந்த வண்ணம் கோகுல் அமர்ந்திருக்க அவன் மடியில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள் பத்மா. என் செல்லம், என் பட்டு, என் ராஜாத்தி, எவ்வளோ அழகா இருக்க. இந்த அழகையெல்லாம் எனக்கு தராம என்னை ரொம்ப தான் சோதிக்கிற. நீ வேணும்னா பாரு, இங்கேருந்து கிளம்பும்போது நீயும் நானும் பழைய கோகுல் பத்மாவை தான் கிளம்புவோம். நீயா என்கிட்ட வந்து மாமா நான் பண்ணது தப்பு, உங்களை தள்ளி வச்சிருக்க கூடாதுன்னு சொல்ல வைப்பான் உன்னோட இந்த கோகுல் என்று நல்ல உறக்கத்தில் இருப்பவளை கொஞ்சி கொண்டிருந்தான். அதே நேரத்தில் அவன் அறியாமல் சிறு சலனமும் இல்லாமல் அவனுக்கு பின்புறத்தில் ஆற்றுக்குள் இருந்து மேலே எழுந்தது அந்த பச்சை நிற வளையலணிந்த கை. அதில் கோகுல் பத்மா திருமண புகைப்படத்தின் கிழிக்கப்பட்ட மீதி, அதாவது கோகுலின் புகைப்படம் மட்டும் இருந்தது. அந்த கை மட்டும் நகர்ந்து கோகுலின் பின்புறமாக அவனை நோக்கி வந்தது. தியானத்திலிருந்து விழித்த அந்த சிறு பெண் எங்கோ பார்த்து தாத்தா என்று குரல் கொடுக்க கோகுலை நெருங்கி கொண்டிருந்த அந்த கையை தடுத்தது ஒரு சிறிய விறகு. அதனை தள்ளிவிட அந்த கை எவ்வளவோ முயற்சித்தும் அதனால் முடியவில்லை. ஆத்திர மிகுதியில் மீண்டும் ஆற்றுக்குள் சென்று விட்டது. அது சென்றதும் அந்த விறகும் மறைந்துவிட்டது. தன் பின்னே ஏதோ சத்தம் கேட்பதை உணர்ந்த கோகுல் திரும்பி பார்க்க அவனை எச்சரிக்கை செய்த தாத்தா அங்கே நின்று கொண்டிருந்தார். தாத்தா, நீங்க எப்படி இங்க? அதுவும் இந்த நேரத்தில்? அன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கும்போதே எங்கே போனீங்க நீங்க? நான் காவல்காரன். காவக்காரன் தூங்கவும் முடியாது, ஒரே இடத்துல இருக்கவும் முடியாது. அது எல்லாம் சரி, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? இந்த ஊரில் ராத்திரி நேரத்தில் தான் ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை கண்டுபிடிக்க தான் நானும் இவளும் இங்கே வந்தோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த இடம் எப்போவும் ஆபத்தான இடம் இல்லை. மாசத்துல 3 நாள் மட்டும் மிகவும் ஆபத்தான இடம். மாசத்துல 3 நாள் மட்டுமா? அது என்ன கணக்கு? பௌர்ணமி தான் கணக்கு. பௌர்ணமிக்கு முன்னாடி நாள், பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமிக்கு அடுத்த நாள். இந்த 3 நாள்லேயும் நிலாவோட ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். அதுதான் எல்லாத்துக்கும் காரணம். என்ன சொல்கிறீங்க? ஈர்ப்பு விசை அதிகமாக இருந்தால் கடலில் அலையோட உயரம் அதிகமாக இருக்கும், அது ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிலாவோட ஈர்ப்பு விசையால் ஆற்றுக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது? பௌர்ணமி அப்போ அலைகள் உயரமாக வரும்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அது எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. கடலுக்கு அடியில் மறைக்கப்பட்ட எல்லாம் அன்னைக்கு கரைக்கு திரும்ப முயற்சி பண்ணும். அதுதான் எல்லாத்துக்கும் காரணம். ரொம்ப நாளாக கடலோட ஆழத்தில் செயல்பட முடியாமல் இருந்த சில விஷயங்கள் தன்னோட ஒட்டுமொத்த வேகத்தையும் காட்டி கரைக்கு திரும்ப முயற்சிக்கும் போது அவைகளோட வேகத்தை தாங்கிக்க முடியாம தான் கடல் அலைகள் உயரமாக எழும்பி அபாயத்தை உணர்த்தி அங்கிருப்பவர்களை வெளியேற்றுகிறது. இது கடலுக்கு மட்டும் இல்லை, ஆற்றுக்கும் பொருந்தும். அதுவும் இந்த ஆற்றுக்கு ரொம்பவே பொருந்தும். என்னமோ சொல்றீங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் புரியலை என்றான் கோகுல்.
இன்னும் கொஞ்ச நேரம் போனால் எல்லாம் சரியாகிடும். முழு நிலா பௌர்ணமிக்கு முந்தின நாள் பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மட்டும்தான் இருக்கும். அதோட ஈர்ப்பு விசையும் அப்போ மட்டும்தான் அதிகமாக இருக்கும். இந்த 3 நாள் முடிஞ்சிட்டா அந்த நிலா பழையபடி குளிர்ச்சியை மட்டும் தரும் ஒன்றா மாறிடும் என்றார். அதை சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே கோகுல் அறியா வண்ணம் அவன் முன் வந்து அவனை தொட முயற்சித்த அந்த நீர் உருவத்தை தன் கையில் இருந்த விறகால் தடுத்து விட்டிருந்தார் அந்த தாத்தா. சரி தாத்தா, இந்த ஊரில் அப்படி என்னதான் ஆச்சு? யார் இதையெல்லாம் பண்றது? ஒருவேளை இந்த ஊரில் பேய் பிசாசு ஏதாவது இருக்கா என்று அவன் கேட்கும் வேளையில் அவன் மடியில் படுத்திருந்த பத்மா லேசாக அசைய ஷ் என்று அந்த தாத்தாவை அமைதி காக்க வைத்தவன் பத்மாவின் தோளை தட்டி கொடுத்து மீண்டும் அவளை உறங்க வைத்தான். அவள் உறங்கியதும் மீண்டும் அவன் அந்த தாத்தாவின் முகத்தை பார்க்க, இவங்களை நீங்க இதே மாதிரி பார்த்துக்கோங்க. இவங்க தான் உங்களுக்கு எல்லாம். இவங்க இல்லைன்னா நீங்க இல்லை. உங்களுக்கு நல்லதுன்னு ஒன்று நடந்தா அது நிச்சயம் இவங்க மூலமாக தான் நடக்கும். எங்களை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? அதையெல்லாம் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரும், அப்போ தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் எங்கள் அம்மாவை விட்டு பிரியாமல் இருங்க. அதுதான் உங்கள் 2 பேருக்கும் நல்லது. நீங்கள் 2 பேரும் ஒன்றா ஒத்துமையாக இருக்கிற வரைக்கும் யாராலையும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு எதிராக எத்தனை சக்திகள் வந்தாலும் அத்தனையும் உடச்சி எறிஞ்சிடலாம். எல்லாம் சரிதான் தாத்தா. ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் இன்னும் பதில் சொல்லலை. இந்த ஊரில் நடக்கிற எல்லாத்துக்கும் யார் காரணம்? யார் அவங்க? அவங்களுக்கும் இந்த ஊருக்கும் அப்படி என்ன பகை? எதுக்காக இங்கே உள்ள ஜனங்களை இப்படி கஷ்டப்படுத்தணும்? மன்னிக்கணும், எனக்கு அதை சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. ஆனால் உங்களுக்கு நிச்சயமாக எல்லாம் தெரிய வரும். அது தெரிய வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஜனங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். சரி தாத்தா, எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்களா? நானும் என் பொண்டாட்டியும் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். உங்களால் அதை ஏற்பாடு பண்ணி தர முடியுமா? இந்த ஊரே உங்களோடது தானே? என்ன சொன்னீங்க? இல்லை, இந்த ஊரில் காலியான வீடு நிறைய இருக்குது, அதில் ஏதாவது ஒன்றில் தங்கிக்கோங்கன்னு சொன்னேன். தாத்தா, கோச்சிக்காம இன்னொரு உதவி மட்டும் பண்ணுறீங்களா? நான் நல்லா தூங்கி 2 நாள் ஆகுது. இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஏதோ கண்ணு முன்னாடி வந்து பயம் காட்டிகிட்டே இருக்குது. என்னால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியலை. ஏனோ நீங்கள் இருக்கிறது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். எனக்கும் என்னோட பொண்டாட்டிக்கும் காவலாக இருக்கீங்களா? நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தரேன். நான் இந்த ஊரோட காவக்காரன். அப்படி இருக்கும்போது இந்த ஊரையே காப்பாற்ற போகிற உங்களுக்கு காவக்காரனாக இருக்க மாட்டேன்னா என்ன? என்னது? இல்லை, இந்த ஊரை நம்பி வந்து இருக்கும் உங்களுக்கு காவக்காரனாக இருக்க மாட்டேனான்னு கேட்டேன் என்று தன்னை திரித்து கொண்டு தன்னுடைய காவல் பணியை ஆரம்பித்தார். கோகுல் தூக்கத்தை தொடங்கினான். மணி 12 நெருங்க ஆற்று நீர் கொந்தளிக்க ஆரம்பித்தது. நடக்கப் போவதை உணர்ந்த அந்த தாத்தா தன்னுடைய விறகை வைத்து பத்மா கோகுல் இருவரையும் சுற்றி ஒரு வட்டம் வரைந்தார்.
அதில் இருந்து எழுந்த ஒரு சிறிய ஒளிவட்டம் மிக பெரிய வட்டமாய் மாறி கோகுல், பத்மா இருவரையும் ஆட்கொண்டது. அவர்களை பார்த்து ஒரு சின்ன பெருமூச்சு விட்டபடி தான் எதிர்கொள்ளப் போகும் அவர்களுக்காக காத்திருந்தார். கொதிநீரிலிருந்து கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் வந்த அந்த பச்சை நிற வளையல் அணிந்த கை தாத்தாவின் கழுத்தை பிடித்து நெரிக்க, அவர் கையில் இருக்கும் அந்த விறகு கீழே விழ வேண்டி காற்றை அதிவேகமாக உருவாக்கியது அந்த கையின் அருகே இருந்த நீர் உருவம். தாத்தா அந்த விறகை கீழே போட போன நிலைமையில் அந்த சிறு பெண்ணின் கண்கள் திறக்கப்பட அவர்களுக்கு மேலிருந்த அந்த மரத்தில் இருந்து ஒரு பெரிய மரக்கிளை ஒன்று ஒடிந்து வந்து சரியாக அந்த பச்சை நிற வளையல் கை மீது விழுந்தது. அதிர்ச்சியில் அந்த கை தாத்தாவை விடுவிக்க அந்த நீர் உருவம் அசிங்கமான மனித உருவத்திற்கு மாறி அந்த வளையல் அணிந்த கையை பரிசோதித்தது. அந்த வளையல் அணிந்த கைக்கு ஒன்றுமாகவில்லை எனும்போதுதான் அதன் பதற்றம் குறைந்தது. கொடூர பார்வையுடன் அந்த தாத்தாவை பார்க்க தன் கையில் இருந்த விறகை தரையில் ஊன்றி அதன் மேல் சாய்ந்து அழகாய் நின்றிருந்தார் அந்த தாத்தா. என்னடா நம்மளை பார்த்து பயந்து ஓடுறவன் நம்மளை எதிர்த்து நிற்கிறானே, அதுவும் இவ்வளவு துணிச்சலோடன்னு பார்க்குறீங்களா? எங்கள் அம்மாவும் ஐயாவும் இங்கே வந்தப்பவே எங்களுக்கு விடிவு காலமும் உங்களுக்கு அழிவு காலமும் வந்துடுச்சு. அதுக்கான முதல் அறிகுறி என்ன தெரியுமா? எங்கள் தேவி பாப்பாவோட விடுதலை. அன்னைக்கு ஊர் எல்லையை தாண்ட முடியாமல் எங்கள் பத்மாமா விழுந்த இடம் எந்த இடம் தெரியுமா? நீங்கள் எங்கள் தேவி பாப்பாவை அடைச்சி வச்சுருந்தீங்களே அதே இடம்தான். அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் நான் எப்பவும் போல் தேவி பாப்பா இருக்கிற இடத்துக்கு போனேன். ஆனால் அங்கே நான் தேவி பாப்பாவையே பார்த்தேன். அம்மா அடிபட்டு விழுந்தப்ப அவங்க ரத்தம் ஒரு துளி அந்த இடத்துல விழுந்திருக்கு. அந்த ஒரு துளி ரத்தத்தால் எங்கள் தேவி பாப்பாவை நீங்கள் கட்டி வச்சிருந்த தடை நீங்கி போயிருக்கு. எங்கள் அம்மாவோட ரத்தம் பட்டு எங்கள் தேவி பாப்பா அவளோட முழு சக்தியோட வெளியே வந்துட்டா. அவளும் வந்தாச்சு, எங்கள் அம்மாவும் ஐயாவும் கூட வந்தாச்சு. இதுக்கு மேலே நாங்கள் ஏன் பயப்படணும்? இனி எங்களுக்கு நல்ல காலம், உங்களுக்கு அழிவு காலம் என்று அவர் சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் மணி 12 தொட்டுவிட அந்த நீர் உருவமும் அந்த கையும் அவசர அவசரமாக ஆற்றுக்குள் சென்றுவிட்டன. கையில் இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது, அதற்குள் அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் அவங்க மறந்ததை நினைவுபடுத்திடலாம் என்று அகமகிழ்வுடன் திரும்பினார் தாத்தா. ஆனால் நடக்க இருப்பதை யாராலும் மாற்றிவிட முடியுமா என்ன? அத்தியாயம் 8. தேவி பாப்பா, நீ ஏமா ஊருக்குள்ளே வரமாட்டேங்கிற? ஏன் ஜனங்களை பார்க்க மாட்டேங்கிற? உன்னை மறுபடியும் பார்த்தாதான் இந்த ஜனங்களுக்கும் நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை வரும் என்றார் தாத்தா. அதெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை தாத்தா. நாம் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோம். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ ஏதோ ஒரு பெரிய தப்பு நடக்குது. ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்க போகிறதா என்னோட உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. என்னம்மா இப்படி சொல்கிற? இந்த ஊரை பிடிச்ச பெரிய சாபமே அவங்க 2 பேர் தான். அவங்க 2 பேரால் இன்னும் ஒரு மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற போது வேறு யாரால என்ன பிரச்சனை வந்துட போகுது என்றார் தாத்தா.
நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் நடக்க போகிறது என்னன்னு என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது என்றாள் தேவி. பிரபு, பிரபு, நில்லுங்கள் பிரபு, ஏன் என்னை இம்சிக்கிறீர்கள்? சற்று பொறுங்கள் என்றவாறு ஒரு வாலிபனை துரத்தி கொண்டு வந்தாள் ஒரு அழகான பெண். அவளுடைய வலது கையில் அழகான வேலைப்பாட்டுடன் கூடிய பச்சை நிற வளையல் ஜொலித்து கொண்டிருந்தது. காலில் வலு இருந்தா வந்து என்ன பிடிச்சுக்கோ, நான் உன்கிட்ட அகப்பட மாட்டேனே என்று ஒழுங்கு காட்டினான் ஒருவன். பிரபு, நில்லுங்கள், என் பாதம் நோவுகின்றது. அதெல்லாம் செல்லாது, என்னை நீ பிடிச்சா மட்டும்தான் என் மேல உனக்கு உண்மையான காதல் இருக்குன்னு அர்த்தம் என்று கூறிவிட்டு முன்னால் ஓடிக்கொண்டிருந்தவன் அடுத்த கணம் தன் முன் நின்ற அந்த அழகியை பார்த்து திடுக்கிட்டான். ஏய், உனக்கு எத்தனை முறை சொல்றது உன்னோட மாயாஜால வித்தைகளை என்கிட்ட காட்டக்கூடாதுன்னு என்று செல்ல கோபத்துடன் அவன் கேட்க, நான் என்ன செய்வது பிரபு, நீங்கள் தான் என்னுடைய மாயாஜால வித்தைகளை உங்களிடம் பிரயோகிக்க வற்புறுத்துகிறீர்கள். யாரு, நானா? பின் இல்லையா? உங்களை பிடித்தால் மட்டும்தான் உங்கள் மீது எனக்கு காதல் இருக்கிறது என்று நீங்கள் தானே கூறினீர்கள். அதனால்தான் நான் இப்படி செய்ய வேண்டியதாகி போயிற்று என்றாள் அந்த அழகி. ஓ, நீ அப்படி வரியா செல்லம்? ஆனால் நான் சொன்னதை மீறி நீ நடந்துக்கிட்டதுக்கு உனக்கு தண்டனை தந்தாகணுமே, என்ன பண்ணலாம்? தாடையில் கை வைத்து அவன் யோசிக்க, அவன் முன் மண்டியிட்டவள் தலை குனிந்து, நீங்கள் கொடுக்கும் தண்டனையை எதுவாக இருந்தாலும் அதை ஏற்க நான் தயார் என்றாள். உன்னோட தப்புக்கு தண்டனை என்ன தெரியுமா? எப்போ பார்த்தாலும் எவனோ ஒருத்தன் பேரை சொல்லி பிரபு பிரபுன்னு கூப்பிடுறியே, அதுக்கு பதிலாக என்னோட பெயரை சொல்லி கூப்பிடு என்றான். இறைவா, என்ன இது சோதனை? கணவனாக வரப்போகிறவர் பெயரை நாங்கள் உச்சரிக்க கூடாது. அப்படி நாங்கள் உச்சரித்தால் அவருடன் திருமணம் நடக்காது என்பது எங்கள் மரபு. அதனால் இந்த தண்டனைக்கு பதில் வேறு ஏதாவது தண்டனை கொடுங்கள் என்றாள். நீதானே நான் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன்னு சொன்ன. இப்போ நீயே பின்வாங்கினா எப்படி? இந்த தண்டனையை நீ நிறைவேற்றி தான் ஆகணும். பிரபு என்று கண் கலங்குபவளை பார்த்து, நீ என்னை பிரபுன்னு கூப்பிட்டா மட்டும் உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துடுமா என்ன? எல்லாம் நம்மளோட தீர்மானத்தில் தான் இருக்கு என்றான். அப்பவும் அவள் அமைதியாகவே இருக்க, சரி இப்போ என்ன, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பேர் சொல்லி கூப்பிட்டா கல்யாணம் நடக்காது, ஆனால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூப்பிடலாம் இல்லையா என்றதும் அவள் குழம்ப, அன்னைக்கு நீ என்கிட்ட என்ன சொன்ன? எனக்கே தெரியாம நான் பண்ண காரியத்தால உனக்கும் எனக்கும் உங்களோட முறைப்படி கல்யாணம் ஆகிடுச்சுன்னு தானே சொன்னேன். அப்படி பார்த்தா நாம ரெண்டு பேரும் இப்போ புருஷன் பொண்டாட்டி தானே. இதுக்கு அப்புறமும் என்னை பேர் சொல்லி கூப்பிடுறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் உன்னை பேர் சொல்லி தானே கூப்பிடுறேன். அதே மாதிரி நீ என்னை பேர் சொல்லி கூப்பிடணும்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன? என்னில் பாதியா நீ இருக்கும்போது உனக்கும் எனக்கும் நடுவில் எதுக்கு இந்த பேதம்? என் இறைவா, என்ன பாக்கியம் செய்தேன் நான் இவரை போன்ற ஒருவரை கணவனாய் அடைவதற்கு என்று கடவுளை கும்பிட்டவள், மிக்க நன்றி பிரபு என்று கூறிவிட்டு மிக்க நன்றி கோகுல் என்று மாற்றினாள். உறக்கத்தில் இருந்த கோகுல் பதறி அடித்து எழுந்தான். சுற்றி முற்றி பார்த்தவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. எதுக்காக இப்படி ஒரு கனவு?
யார் அந்த பொண்ணு? பத்மா மாதிரி தெரியலையே. அதோட அந்த வளையல், அந்த வளையல் போட்டிருந்த கை, அந்த வளையலை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, எங்கே பார்த்துருக்கேன் என்று யோசிக்க ஆரம்பித்தான் கோகுல். தாத்தா, அவங்க அவங்களோட அடுத்த கட்ட ஆட்டத்துக்கு தயாராயிட்டாங்க. நடந்த அத்தனையும் கனவு மூலமாக ஞாபகத்துக்கு கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. அம்மாவுக்கு முன்னாடி அவங்க புருஷனுக்கு எல்லா ஞாபகமும் வந்துட்டா பிரச்சனையாகிடும். இதுக்கு நாம விடக்கூடாது என்றாள் தேவி. ஏன் பாப்பா, உன்னால் நம்ம ஐயாவுக்கு கனவு வருவதை தடுத்து நிறுத்த முடியாதா? முடியாது தாத்தா. ஒருத்தங்களோட கனவு உலகத்துக்குள்ளே போகிற சக்தி எனக்கு இல்லை என்றாள் தேவி. இப்போ என்ன செய்யறது பாப்பா? அவங்க நினச்ச செயலை அவங்க செய்கிறதுக்கு முன்னாடி நாம் செய்யணும். நம்ம அம்மாவுக்கு பழைய நினைவுகளை கொண்டு வரணும். பௌர்ணமி இல்லாத நாட்களில் அவங்களோட ஆட்டம் இருக்காது. அதனால் முழுசா நாம் நம்ம அம்மா மேலே நம்ம கவனத்தை செலுத்தலாம் என்றாள் தேவி. அப்படியே செய்யலாம் பாப்பா. அம்மாவுக்கு பழைய நினைவுகள் வர்றதுக்காக அவங்க சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு அவங்கள நானே அழைச்சிட்டு போகிறேன் என்றார் தாத்தா. பகலில் என்னை தவிர யாருக்கும் நீங்கள் தெரிய மாட்டீங்க. மறந்து போச்சா தாத்தா? என்னை மன்னிச்சிடு தேவி பாப்பா. அம்மாவை பார்த்ததும் எல்லாம் பழையபடி மாறிட்டதான் நினச்சிட்டேன். மாறாது தாத்தா, எதுவும் மாறாது. அம்மா அனுபவித்த கஷ்டம், அவங்கள பார்த்து இந்த ஊரே பட்ட கஷ்டம், ஊருக்காக வாழ்ந்த அம்மா தனக்காக வாழ ஆசைப்பட்டு அந்த ஆசையில் உயிரை விட்டதுன்னு எதுவுமே மாறாது. போன முறை நம்மளால் அவங்கள காப்பாற்ற முடியலை. ஆனால் இந்த முறை அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது. அம்மாவோட வாழ்க்கை அவங்களுக்கு திரும்ப கிடைக்கணும், கிடைக்க வைப்பேன் என்றாள். கோகுல் என்று பத்மா அழைக்க, பிரபு என்று கனவில் வந்த அந்த பெண்ணின் குரல் கேட்டது அவனுக்கு. ஒருவித ஆர்வத்துடன் திரும்பியவன் அங்கே இருந்த பத்மாவை பார்த்ததும் ஏனோ சிறிது ஏமாற்றம் அடைந்தான். என்னாச்சு கோகுல்? ஒன்றும் இல்லை பத்மா, எழுந்துட்டேல்ல, வா ஊருக்குள்ளே போகலாம். என்ன இவனோட முகமே சரியில்லை, என்னாச்சு இவனுக்கு என்ற குழப்பத்துடன் அவனுக்கு பின்னால் நடந்தாள். கோகுல், எங்கே போற? இந்த பக்கம் ஆளுங்க யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே என்று பத்மா கேட்க, நிச்சயம் யாராவது இருப்பாங்க பத்மா. இங்கே பாரு, இங்கே இருக்கிற வீடுங்க எல்லாம் பெருசு பெருசாக இருக்கு. மேபி இவங்க இருந்தவங்க எல்லாம் பணக்காரங்களா இருந்திருப்பாங்க போல என்றான். நீ சொல்றது உண்மைதான் என்ற பத்மா முள்ளில் மிதித்து விட வலி தாங்க முடியாமல் அம்மா என்று லேசாக கத்தினாள். அவளுடைய சத்தம் கேட்டு திரும்பியவன் அவள் காலை பிடித்து கொண்டிருப்பதை பார்த்ததும் அவள் அருகே தரையில் சென்று அமர்ந்து அவளுடைய பாதங்களை மென்மையாக பற்றினான். மிகவும் நேர்த்தியாக அவளுடைய காலில் இருந்த முள்ளை எடுத்து விட்டவனுக்கு இதற்கு முன்பும் இதே போல் நடந்திருப்பது போல் இருந்தது. கோகுல், போதும், நீ முதல்ல எழுந்திரி என்றாள் பத்மா. உன்னோட செருப்பு எங்க என்று கோகுல் கேட்க, அது நைட்டு ஆத்துக்குள்ளே போயிடுச்சு போல, காலையில் எழுந்து பார்த்தப்போ ஒரு செருப்பு மட்டும்தான் இருந்தது என்றாள். அந்த ஆத்துக்கு கூட தெரிஞ்சிருக்கு உன்னை சுமந்த உன்னோட செருப்பை எடுத்துக்கணும்னு என்று கோகுல் சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் ஆக்ரோஷ அலை ஒன்று உண்டாகி அதிலிருந்து கரையை நோக்கி வந்தது பத்மா தொலைத்திருந்த அதே செருப்பு. ஆனால் அவள் தொலைக்கும் போது இருந்த நிலைக்கு மாறாக மிகவும் மோசமான நிலையில் இருந்தது.
உன்னோட மொக்கையை கொஞ்சம் நிறுத்திட்டு ஆளுங்க யாராவது வராங்களான்னு பாரு. நீ தான் என்னை ரசிக்க மாட்டேங்கிற, நானாவது உன்னை ரசிச்சுக்கிறேனே, அதுக்கும் எதுக்காக தடை சொல்கிற என்றான் கோகுல். நான் உன்னோட சின்ன சின்ன அசைவையும் ரசிக்கத்தான் செய்கிறேன், ஆனால் உனக்கு தெரியாம என்று நினைத்து கொண்டாள் பத்மா. நீ என்னை ரசிக்கிறேன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை ஒத்துக்கிட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் என்னை ஏற்றுக்க மாட்டேன்னு ஒத்த காலில் நிற்கிற. இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்குறேன் என்றான். ஒரு இடத்துக்கு வந்ததும் பத்மாவின் கால்கள் மிகவும் வெப்பத்தை உணர்ந்தது. அந்த அதிகாலை வேளையில் திடீரென அவ்வளவு வெப்பம் எங்கிருந்து வந்தது என்று புரியாமல் அதை சமாளிக்க முடியாமல் திணற ஆரம்பித்தாள் பத்மா. ஏய் பத்மா, என்ன ஆச்சு? முடியல கோகுல், கால் ரொம்ப சுடுது. என்ன சுடுதா? ஆனால் எனக்கு ஏதோ ரோஜா பூ மேலே நடக்கிற மாதிரி இதமா இருக்கு என்றான் கோகுல். விளையாடாத கோகுல், என்னால் முடியல, கால் சுடுது, ஏதாவது பண்ணு ப்ளீஸ் என்றாள் பத்மா. இவ்வளவுதானா? இதுக்கு போய் ஏன் இஞ்சி தின்ன மங்கி மாதிரி மூஞ்சியை வச்சுட்டு வா, உன்னை தூக்கிக்கிறேன் என்று பத்மாவை தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தான். பத்மா அவனை வசீகரமாய் பார்க்க அவனோ அவளை மோகமாய் பார்த்தான். அவர்கள் இருவரின் அந்த மோன நிலை ஆற்று நீருக்கும் அதனுள் இருப்பவர்களோடு சேர்த்து அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்த பாதையில் இருந்த மரம் செடி கொடிகளுக்கும் சேர்ந்து கோபத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அனல் காற்றை இருவரின் மீதும் வாரி இறைத்தது. ஆனால் அது அவர்களை சிறிதும் பாதிக்கவில்லை. பாப்பா, ஐயாவும் அம்மாவும் அந்த மாளிகையை நோக்கி தான் போகிறாங்க. ஏதாவது பண்ணு பாப்பா. அவங்க அந்த மாளிகைக்குள்ளே போயிட்டா அதுக்கப்புறம் நமக்கு சாதகமாக எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. இப்போவே நமக்கு எதுவும் சாதகமாக நடக்கலை தாத்தா. அம்மாவும் அவங்க புருஷனும் அந்த எல்லைக்குள்ளே போனதுக்கு அப்புறமா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது தாத்தா. அந்த இடத்துல சாதாரண புல் பூண்டு கூட அவங்களுக்கு சாதகமாக தான் நடந்துக்கும். அம்மாவும் அவங்க புருஷனும் அங்கே போகிறது ஒரு வகையில் நல்லது தான். நமக்கு வேண்டாதவங்க அவங்களோட சந்தோஷமான நினைவுகளை வச்சு ஐயாவுக்கு பழைய நினைவுகளை வர வைக்க நினைக்கிறாங்க. ஆனால் நாம் மிக துக்கமான நினைவுகளை நினைவுக்கு வர வச்சு அம்மாவை பழைய காலத்துக்கு அழைச்சிட்டு வர போகிறோம். சந்தோஷத்தை விட துக்கத்துக்கு வலிமை அதிகம் தாத்தா. நம்ம அம்மா இந்த ஊரே மதிக்கிற அம்மாவை மனசு உடைஞ்சு போய் தன்னைத்தானே அழிச்சிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தது அந்த மாளிகையும் அதில் நடந்த சம்பவங்களும் தான். அம்மாவோட புருஷன் அங்கே அழைச்சிட்டு போயிட்டா அவருக்கு பழைய ஞாபகம் வந்துடும்னு அவங்க திட்டம் போடுறாங்க. ஆனால் அங்கே போனால் நிச்சயம் அம்மாவுக்கும் பழைய ஞாபகம் வந்துடும். ஆனால் யாருக்கு முதல்ல ஞாபகம் வரப்போகுது அப்படிங்கிறதுல தான் பல பேரோட எதிர்காலம் இருக்குது என்றாள் தேவி.